இன்னைக்கு திரை விமர்சன நிகழ்ச்சியில் இயக்குனர் மகிழ் திருமேனி இயக்கத்தில் வெளிவந்திருக்கிற விடாமுயற்சி படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் வெளிவந்த பிரேக் டவுன் படத்தோட கதை தான் இது அப்படின்னு பரவலாக பேசிக்கிறாங்க. படத்தை எடுத்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது பிரேக் டவுன் படத்தோட கதை மாதிரியே இருக்குது. அதுக்கப்புறம் பிரேக் டவுன் தயாரிப்பாளர்கிட்ட போய் ரைட்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு யூடியூபர் சொல்கிறாரு. ஏன்னா இவங்கள வச்சு தானே நடு வீட்டில் வச்சு பஞ்சாயத்து பண்ணாங்க, அதனால் வாய்க்கு வந்தபடி நல்லாவே பேசுவாங்க. படத்துக்கு ரிவ்யூ கொடுக்குறன்ற பேரில் வெறும் வாயிலே வடை சுடுறவங்க இவங்க. இவங்க என்னத்தை தான் பேச மாட்டாங்க. இந்த படத்தோட கதை என்னென்னா, ஹீரோ ஹீரோயின் காரில் போயிட்டுருக்காங்க. கார் பிரேக் டவுன் ஆகிடுது. ரிப்பேர் பண்ண லேட் ஆகுன்றதுனால ஹீரோயினை ஒரு ட்ரக்கில் ஏற்றி அனுப்புகிறாரு, நீ முன்னாடி போ நான் பின்னாடி வரேன் அப்படின்னு. அதே மாதிரி வண்டியை ரெடி பண்ணிவிட்டு ட்ரக்கை ஃபாலோ பண்ணி வர்றாரு. அந்த ட்ரக்கை பிடிச்சதுக்கப்புறம் டிரைவர்கிட்ட போய் எங்கப்பா வண்டியில் ஏற்றி விட்டேன்னா அந்த லேடி எங்கே அப்படின்னு கேட்குறாரு. என்னது லேடியா? நீ யாருப்பா நீ? நான் எந்த லேடிஸையும் வண்டியை ஏற்றலையே, நீ யாருன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு வந்து டிரைவர் அந்த பல்ட்டி அடிக்கிறாரு. கடைசியில் ஹீரோயின் என்ன ஆனாங்க அவங்கள தேடி கண்டுபிடிக்கிறது தான் இந்த கதையே. படம் ஃபுல்லாகவே நல்லா தான் இருக்குது. மீதி யூடியூபர்லாம் வழக்கமாக சொல்கிற மாதிரி தான், ஃபஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்குது, செகண்ட் ஹாஃப் லேக் இருக்குது, போர் அடிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. என்னவோ மொத்த சினிமா கதையும் குத்தகைக்கு எடுத்த மாதிரி பேசுவாங்க. அதெல்லாம் நம்பாதீங்க. படம் எடுத்த டிக்கெட்டுக்கு ஒர்த்து தான். மக்களே, நீங்கள் போய் தேட்டரில் போய் பாருங்கள் மக்களே. இந்த யூடியூபர் பேச்செல்லாம் கேட்காதீங்க. இவனுங்க மொத்த சினிமா இண்டஸ்ட்ரியும் குத்தகைக்கு எடுத்த மாதிரி பேசுவாங்க. அது யார் அது? சைக்கிள் ஸ்டாண்டில் சைக்கிளுக்கு டோக்கன் போடுற மாதிரி கேமரா முன்னாடி வந்து நிற்கிறது. ஏய், நீ எல்லாம் கோடி கணக்கில் முதலீடு பண்ணவங்க பொருளுக்கு நொட்டை சொல்ல வந்துட்டியா? ஒரு யூடியூபர் சொல்கிறாரு, தேவையில்லாத சீன்லாம் படத்தில் வச்சுருக்காங்களாம். நீயே தேவையில்லாத ஆள் தான், தேவையில்லாமல் வந்து பேசிகிட்டு இருக்க. மக்களே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, இந்த ரியல் எஸ்டேட் அடிமட்ட புரோக்கர்லாம் இருப்பாங்க பார்த்துக்கோங்க. அன்னைக்கு டீ குடிக்க வழி இருக்காது, ஆனால் கோடி கணக்கில் பிஸ்னஸ் பேசுவான். என்னவோ அங்கே இடம் இருக்குது, இங்கே இடம் இருக்குது, இன்னும் இடம் எல்லாம் இவன் பாக்கெட்லேயே வச்சிருக்கிற மாதிரி சாயங்காலமே இடத்த முடிச்சிடலான்ற மாதிரி பேசுவான். அந்த மாதிரி இந்த படத்துக்கு விமர்சனம் பண்ணுறேன், ரிவ்யூ கொடுக்குறேன் அப்படின்ற பேரில் இவங்க பேசுறதெல்லாம் அந்த ரியல் எஸ்டேட் அடிமட்ட புரோக்கர் தான் ஞாபகப்படுத்துது. இந்த படம் எங்கே எடுத்திருக்காங்கன்னா, அசர்பைசான்ற ஒரு நாட்டில் போய் படம் எடுத்திருக்காங்க. இந்த அசர்பைசான் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி ஒரு FLIGHT ஆக்சிடென்ட் நடந்தது, அந்த நாடு தான் அது. அசர்பைசான் யுரேசியாவின் காகசஸ் பகுதியில் உள்ள ஒரு நாடு. இது கிழக்கில் காஸ்பியன் கடல், வடக்கே ரஷ்யாவின் தாகஸ்தான் பகுதி, வடமேற்கில் ஜார்ஜியா, தென்மேற்கில் ஆர்மீனியா, தெற்கே ஈரான் ஆகிய நாடுகள்லாம் இதை சுற்றி இருக்குது. வெளிநாட்டில் போய் படம் எடுத்திருக்காங்கன்னா சும்மாவா? எவ்வளோ செலவாயிருக்கும். இப்படி செலவு பண்ணி கஷ்டப்பட்டு எடுத்த படத்தை இவனுங்க கொத்தவால் சாவடி மூத்திர சந்தில் உட்காந்துக்கிட்டு படத்தை ரிவ்யூ பண்ணுறாங்களே, இவங்கெல்லாம் என்னத்தை சொல்ல? இந்த யூடியூபர் இந்த படத்துக்கு சொல்கிற விமர்சனம்லாம் படக்குழுவினர் போனாங்களா அந்த ஃப்ளைட்டு, அந்த ஃப்ளைட்டோட கக்கூசுக்கு ஈடாகுமா?